Faso, New Zealand, Netherlands, Vanuatu, Kiribati, Mauritania, Barbados, Azerbaijan, Andorra, Belarus, Grenada, Guatemala, El Salvador, Micronesia, Latvia, Albania, Montenegro, Equatorial Guinea, Suriname, Nicaragua, Honduras, Croatia, Bosnia and Herzegovina, Belgium, Belize, Bahamas, Eswatini, Jamaica, Palau, Trinidad and Tobago, Saint Lucia, Saint Kitts and Nevis, Saint Vincent at the Grenadines, Holy Portugal, North Korea, Paris, Myanmar, Kenya, Somalia.
இது உலக சாதனையினை அங்கீகரித்து வெளியிடுகின்ற நிகழ்வு. 2 வயது மற்றும் 10 மாதங்களேயான குழந்தை கிஷன்ராஜ் தன்யஸ்ரீ தற்பொழுது செங்கலடி கொம்மாதுறையில் வசித்து வருகின்றார். இன்று மட்டக்களப்பு கல்லடி கிரீன் கார்டன் ஹோட்டலில் இடம்பெற்ற சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம், பீப்புள் ஹெல்பிங் பீப்புள் ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்திய கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனம் ஒருங்கிணைத்த நிகழ்விலே மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய ஆணையாளர் திரு நாவண்ணா தனஞ்சயன் ஐயா அவர்கள் முதன்மை விருந்தினராக பங்கு பற்றிய நேரத்தில் சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள், சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் சிறப்பு நடுவர்கள் முன்னிலையிலே ஏற்கனவே பதியப்பட்டதின்படி ஐக்கிய நாடுகள் சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட 195 நாடுகளின் தலைநகரங்களின் பெயர்களை மிகவும் குறைந்த நேரத்தில் 5 நிமிடம் 24 செகண்ட்களிலே வேகமாகவும் விவேகமாகவும் சொல்லி இந்த சின்னம் சிறு குழந்தை சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தில் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார் என்கின்ற செய்தியினை உங்களுக்கு தெரிவிப்பதில் மட்டில்லா மகிழ்வடைகின்றோம். நன்றி.